அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஜாதகத்தில் இரண்டாம் வீடு சுத்தம் என்ற அடிப்படையில் ஆராய இருக்கிறோம். ஜாதகத்தில் இரண்டாம் வீடு, இரண்டாம் இடம், செகண்ட் பிளேஸ், செகண்ட் ஹவுஸ். ராசி கட்டத்தில் பன்னிரண்டு வீடுகள் இருக்கின்றன. இந்த பன்னிரண்டு வீடுகளில் ஒவ்வொரு வீடுமே ஒவ்வொரு வகையில் முக்கியத்துவம் பெற்றதாகத்தான் இருக்கிறது. எந்த வீட்டையும் ஒதுக்கிவிட்டு நாம் பலன் சொல்லிவிட முடியாது. எந்த வீட்டையும் ஒதுக்கிவிட்டு நான் பலன் அனுபவித்து விடவும் முடியாது. பன்னிரண்டு வீடுகளும் ஒவ்வொருவருக்கும் நற்பலன்களோ அல்லது கெடு பலன்களோ தரக்கூடிய ஒரு அமைப்பில்தான் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஜோதிட விதிகள் அதுதான் கூறுகின்றன. இரண்டாம் வீட்டில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன்களும், அசுப கிரகங்கள் இருந்தால் கெடு பலன்களும் நடைபெறும் என்றும் அறிந்திருப்பீர்கள். தற்போது நாம் புத்தம் புதியதாக ஒரு விஷயத்தை ஆராய இருக்கிறோம். அதாவது இரண்டாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றால் என்ன நடக்கும்? இரண்டாம் வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு கிரகம் இரண்டாம் வீட்டை பார்த்துவிடும். குறிப்பாக அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. ஆக இரண்டாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக சம சப்தம பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்த்துவிடும். அப்போது அந்த கிரகத்தினுடைய பார்வை பலம் இந்த இரண்டாம் வீட்டிற்கு வருவதால் அந்த கிரகம் சார்ந்து எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த கிரகம் சார்ந்து பலன்கள் உண்டாகும். இது ஜோதிட விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் அதையும் தாண்டி அணுகி ஆராய்ந்ததில் இந்த இரண்டாம் வீட்டில் கிரகமே இல்லை என்றாலும் இரண்டாம் வீட்டை எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய ஏழாம் பார்வையாலோ அல்லது சில கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகள் இருக்கின்றன, அந்த சிறப்பு பார்வைகளின் அடிப்படையிலோ எந்த ஒரு பார்வையின் அடிப்படையிலும் இந்த இரண்டாம் வீட்டிற்கு எந்த கிரகத்தினுடைய பார்வையும் இல்லை என்றாலும் அந்த வீட்டினுடைய பலன் எப்படி ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும் என்பது சார்ந்த ஒரு ஆய்வுதான் இந்த வீடியோ. இரண்டாம் வீடு தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். தனம் என்றால் பொருளாதாரம், காசு, பணம், பணப்புழக்கம். வாக்கு என்றால் பேச்சு, பேச்சுவார்த்தை, சுமூகமான பேச்சுவார்த்தை, சமயசுதமான பேச்சுவார்த்தை, பேச்சாற்றல், சொல்வாக்கு, தைரியமான பேச்சு, ஒருவரை பற்றி மற்றவருக்கு தெரியாமல் புறம் பேசுதல், இப்படி அனைத்து வகை பேச்சுக்களுக்கும் உரிய ஸ்தானம் இந்த இரண்டாம் இடம். வாக்கு பலிதம் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுக்கு உட்பட்ட இடமும் இந்த இரண்டாம் இடம்தான். அடுத்து குடும்பஸ்தானம், குடும்ப உறுப்பினர்கள், பிறந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை, அந்த குடும்ப உறுப்பினர்கள். அடுத்து திருமணத்திற்கு பிறகு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை. இந்த கூட்டு குடும்பம், தனி குடும்பம் என்று மட்டும் அல்ல, ஒரு நபர் திருமணமானத்துக்கு பிறகு அவர் அவருடைய மனைவி, ஒரு பெண் என்றால் கணவன், இப்படி அந்த கணவன் மனைவி தம்பதி சார்ந்த வாழ்க்கை, அந்த சம்பதி சார்ந்த குடும்ப அபிவிருத்தி, குடும்ப உறுப்பினர்கள், அந்த குழந்தைகள் உண்டாவது, அந்த குழந்தைகள் சார்ந்த வாழ்க்கை எல்லாம் சொல்வது இந்த குடும்பஸ்தானம். இன்னும் பல பலன்களும் இந்த இரண்டாம் இடத்திற்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆக இரண்டாம் இடத்தில் ஒரு சுப கிரகம் இருந்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும், அசுப கிரகம் இருந்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். சுப கிரகம் பார்த்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும், அசுப கிரகம் பார்த்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். இது கிரக பார்வைக்கு உட்பட்டு வந்து விடுகிறது, கிரகம் இருப்பதற்கு உட்பட்டு வந்து விடுகிறது. தற்போது நாம் ஆய்ந்து கொண்டிருப்பது கிரகமே இல்லை என்றால் என்ன, கிரக பார்வையே இல்லை என்றால் என்ன, என்ன மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்பதுதான். அனுபவத்தின் அடிப்படையில் இந்த இரண்டாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் தோஷம்தான். ஒரு கெடுதல் தரக்கூடிய கிரகம் இருந்து எப்படி கெடுதல்களை தருமோ அதுபோலதான் கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் இரண்டாம் இடம் தோஷத்திற்கு உட்பட்டதாகத்தான் அமைகிறது. அதற்கு நாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். கெடுபலன் நடைபெறும் என்றால் யார் அதை ஏற்றுக்கொள்வார்கள்? கெடு பலன்களிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்காகத்தானே எல்லோரும் முயல்வார்கள். அந்த அடிப்படையில் அதற்கான பரிகாரங்கள் தற்போது பரிந்துரை செய்யப்படுகிறது. உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பாருங்கள், எடுத்து பாருங்கள். அதில் லக்னத்திற்கு அடுத்த இடம் இரண்டாம் இடம். லக்னத்திற்கு அடுத்த இடம் என்றால் கடிகார நேர்ச்சூற்றில் இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் கிரகம் இல்லை. அந்த ஸ்தானத்தை நேரடியான ஏழாம் பார்வை மூலமாகவோ அல்லது சிறப்பு பார்வை மூலம் கிரக பார்வை இல்லை என்றால் உங்களுக்கான பரிகாரம் தான் இந்த தற்போது நாம் பரிந்துரைக்க பரிந்துரை செய்கிறோம். உங்களுக்கு மட்டுமல்ல, ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் இரண்டாம் இடத்தில் கிரகமும் கிரக பார்வையும் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் தான். அந்த வகையில் இரண்டாம் இடத்தில் கிரகம் இல்லாதவர்கள் தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். தினசரி பாராயணம் என்பது உங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தெய்வீக பாடல்களை படிப்பது, சுவாமி முன் பூஜை அறை முன் உட்கார்ந்து படிப்பது, அல்லது உங்களுக்கு தோதான ஒரு இடத்தில் உட்கார்ந்து படிப்பது. உங்களுக்கு தோதான இடம் என்றால் நீங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக சுத்தமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் சுத்தமாக இல்லை, உடல் ரீதியாகவும் சுத்தமாக இல்லை, மன ரீதியாகவும் சுத்தமாக இல்லை என்றாலும் நீங்கள் இது படிக்கலாம். மன ரீதியாக சுத்தமாக இல்லை என்றால் என்ன, உங்களுக்கே ஒரு தவறான எண்ணம் தோன்றும். இருந்தாலும் அந்த தவறான எண்ணம் தோன்றாமல் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மன ரீதியான சுத்தம் என்பது. அந்த நிமிடத்திலும் நீங்கள் இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். உடல் ரீதியான சுத்தம் என்பது காலையில் குளித்திருப்பார்கள், சில பேர் மதிய நேரத்தில் அழுக்காக கூட இருப்பார்கள். அந்த நேரத்திலும் இவர்கள் அந்த பாடலை மனப்பாடம் மனனம் செய்து வைத்துக் கொண்டால் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் செய்து கொள்ள முடியும் என்பதுதான் தினசரி பாராயணம். ஒரு தெய்வத்தை நினைத்துக் கொண்டு அந்த தெய்வத்தினுடைய பாடல்களை மனதில் மனப்பாடம் செய்து கொண்டு மனனம் செய்து கொண்டு, காயத்ரி மந்திரங்கள் இருக்கின்றன, இரண்டு வரி பாடல்கள், நான்கு வரி ஸ்லோகங்கள், பதினாறு வரி ஸ்லோகங்கள், எத்தனையோ அஷ்டகங்கள்லாம் இருக்கிறது. இப்படி உங்களுக்கு தெரிந்த எளிதாக உங்களால் மனப்பாடம் செய்யக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பாடல்களை, எந்த தெய்வத்தையும் நான் வலுக்கட்டாயாக திணிக்கவில்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய அனுபவ முறை இருக்கும் அல்லவா, இந்த தெய்வத்தை வழிபட்டால் இன்று நமக்கு நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், இன்றைய நாள் நல்லதாக முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும் அல்லவா, அனுபவம். அந்த அனுபவத்திற்குட்பட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் உங்களுடைய பூஜை அறையில் கூட இருக்கலாம், உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், எந்த தெய்வத்தை நினைத்துக் கொண்டாலும் பரவாயில்லை. அந்த தெய்வத்தினுடைய ஸ்லோகத்தை, பாடலை, தெய்வீக பாடலை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள், வார்த்தைகள் சாதகமாக, வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக, வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வரிகளாக இருக்க வேண்டும். மங்களகரமான வரிகளாக இருக்க வேண்டும். அசுப வார்த்தைகளாக இருக்கக்கூடாது, தீய வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. சிறப்பான வார்த்தைகளாக, பலமிக்க பலமிக்க வார்த்தைகளாக இருக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் உள்ள ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அதை உங்களுடைய வீட்டிலுடைய பூஜை அறையிலோ அல்லது அலுவலகத்தினுடைய பூஜை அறையிலோ அல்லது நீங்கள் எங்கு இருந்தாலும் ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்றோ அல்லது ஏதோ ஒரு இடத்திற்கு நீங்கள் பயணம் செய்தும் செய்யும் போது கூட நீங்கள் இந்த பாராயணம் செய்து கொள்ளலாம். வாகன ஓட்டியாக நீங்கள் டிரைவிங் செய்து கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக பாராயணம் செய்யக்கூடாது. மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கவனம் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவதில் இருக்க வேண்டும். ஏதோ ஜோதிடர் சொல்லிவிட்டார் என்று நீங்கள் வாகனம் ஓட்டிக்கொண்டே பாடலை முணுமுணுத்துக் கொண்டு சென்றிருந்தால் உங்களுடைய கவனம் சிதறும். அதனால் அதை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்க வேண்டும். உங்களால் மற்றவருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்தில் இருந்து கொண்டு தினசரி பாராயணத்தை செய்து கொள்ள வேண்டும். காலையிலோ மாலையிலோ மதியமோ இரவோ எந்த நிமிடம் எந்த நேரம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அடுத்து கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுக்குள் அனுசரித்து செல்ல வேண்டும். பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்க வேண்டும். தினசரி மற்றவர்களுடன் உரையாட வேண்டும், பேச வேண்டும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சுமூகமாக பேசுகிறீர்களோ, சாதகமாக பேசுகிறீர்களோ, அதே போல மற்றவர்களுடைய வார்த்தையும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் வார்த்தைகளின் மூலம் பாதிப்புகள் பிரச்சனைகள் ஏற்பட்டு விடாமல் இருப்பதற்காக தான் தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். மாதாந்திர கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொள்ள வேண்டும். கூட்டு பிரார்த்தனை என்பது ஒரு பூஜை வழிபாடு நடக்கும்போது, ஒரு சுவாமிக்கு அபிஷேகம் சார்ந்த வழிபாடுகள் நடக்கும்போது குறைந்தபட்சம் ஒரு ஐந்துக்கு மேற்பட்டவராவது உட்கார்ந்து கூட்டாக உட்கார்ந்து, பத்துக்கு மேற்பட்டோர் ஐம்பதுக்கு மேற்பட்டோரெல்லாம் உட்கார்ந்து பாராயணம் செய்வது, தெய்வீக பாடல்களை படிப்பார்கள், கோரஸாக படிப்பார்கள். கூட்டு வழிபாடு என்று சொல்வார்கள். கூட்டு வழிபாடு என்பது வெறுமனே வழிபாடு மட்டும் செய்வது. பிரார்த்தனை என்பது பாடல்கள் பாடி நம்முடைய வேண்டுதல்களை சுவாமியிடம் தெரிவித்து, அழுகிற பிள்ளைதான் பாலை குடிக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல உங்களுடைய வேண்டுதலை அனைத்தும் பாடல் மூலமாக இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஞானிகள் எல்லாம் எழுதி வைத்திருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்திலும் நம்முடைய வேண்டுதல்கள் அதில் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த அத்தனை வேண்டுதல்களும் அந்த பாடல்களில் பிரதிபலிக்கும். நீங்கள் அந்த பாடல்களை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு தெரியும். நம்முடைய அபிராமி அந்தாதி, அபிராமி அம்மை பதிகம், கந்தசஷ்டி கவசம், இப்படி அனைத்து பாடல்களையும் பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய வேண்டுதல், ஒரு தனி மனித வேண்டுதல் அல்லது குடும்பம் சார்ந்த வேண்டுதல்கள் அனைத்தும் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் நம்முடைய முன்னோர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாம் பாடல்களை வடிவமைத்திருக்கிறார்கள். கந்தகுரு கவசம், கந்தர் அலங்காரம், சண்முக கவசம் எல்லாம் இது போன்ற பாடல்கள் தான். உங்களுடைய வேண்டுதல் அந்த பாடல்களில் பிரதிபலிக்கும். நீங்கள் அந்த பாடலை படித்தாலே போதும், சுவாமியிடம் வேண்டுதலாக சென்றுவிடும். உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இரண்டாம் இடத்தில் கிரகம் இல்லாமல் இருந்தாலும், கிரக பார்வை இல்லாமல் இருந்தாலும் அவர்களெல்லாம் தினசரி பாராயணமும் மாதத்திற்கு ஒரு முறை கூட்டு பிரார்த்தனை வழிபாடும் செய்து யோகங்களை பெருக்கிக் கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for watching.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.